ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முரளியை போட்டு வதச்சி எடுத்துருது அந்த சந்திராப்பில். மச்சான் மச்சான் எனக்கு முடியலை மச்சான், ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ மச்சான் அப்படி இப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு எல்லாமே முன்னாடி உள்ளதெல்லாம் தெரியும்டி அப்படின்னு சொன்ன கையோட எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்க, ஐயோ உளறிட்டோமோ அப்படின்னுட்டு உடனே சுதாரிச்சுக்கிட்டு முரளி என்ன பண்ணுறாரு, இல்லை நான் வந்து அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன், என் அஞ்சலியை தவிர நான் யாரையுமே நான் லவ் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடாரு ஒரு வழியாக. அதுக்கப்புறம் என்ன மச்சான் என்னை ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவில்ல அப்படி இப்படின்னு சொல்லி ஓவராக பில்டப் போடுதா. உடனே சரி நம்ம கூட்டிகிட்டு போவோம், இல்லைன்னா ஏதாவது ஆயிரும் அப்படின்ட்டு, இப்போ என்னடி உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும் அவ்வளோதானே, வா போய் தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கருமாந்திரமா அப்படின்ட்டு போக அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தீங்களா என் மச்சான் என் மேலே பாசம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிருதா. அடுத்து எல்லாரும் இப்படி பேந்த பேந்த பார்க்குறாங்க, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே. ஆகாஷ் அப்பா பார்க்குறாரு, எனக்கு என்னமோ இந்த பொண்ணு மேலே தான் சந்தேகமாக இருக்குது, மாப்பிள்ளை அப்படி பண்ணியிருக்க மாட்டாரோன்னு தோணுது அப்படின்னு நினைக்க, அதை தான் நானும் சொல்கிறேன் மாப்பிள்ளை அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு உடனே சுந்தரி இருந்துட்டு சொல்ல அவங்க அவங்க சபை கலைஞ்சிருது. அப்புறம் 4 பேர் சூப்பர் சூப்பர் புள்ள அப்படியே வருதான் பாரு வாயிலிருந்து அப்படின்னு பேசிக்கிறாங்க. எப்படியாவது சீக்கிரம் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பண்ணலாம், இப்போ எத்தனை நாளைக்கு அவன் இருக்க முடியும், நம்ம ஆள் சூப்பராக நடிக்குதுல அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கு நடுவில் இங்கே ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த நிருலாவா மிர்லாவா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ராகவோட பேச வைக்க கொஞ்சம் கொலாவ நான் எல்லாத்துலேயுமே என்னையும் நடிப்பேன் அப்படின்னு சொல்லுதா. உடனே அபி பார்க்குறாங்க, அப்படியே பார்த்துட்டு பொறாமையில பொங்குது. அதை ராகவ கவனிக்கிறாரு. பொசசின் இருக்குது என் பொண்டாட்டிக்கு, இதுதாண்டி என் மேலே உள்ள காதலை இப்போதாண்டி நீ வெளிப்படுத்தியிருக்க, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவும் அபியும் பேசுகிறாங்க. ஆனாலும் அபி ஒத்துக்க மாட்டேங்குது, கீழே விழுந்தாலும் மண் ஓட்டலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சும்மா தான், நான் ஒன்றும் பெரிய இதெல்லாம் வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா, நல்லா சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும்டி நீ வந்து என் மேலே பொசசினை வச்சிருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூடிய சீக்கிரமே என்னோட காதலை உன் மனசுலேருந்து வெளியில் வர வைக்கிறேன்டி அப்படின்னு ராகவ் சபதம் எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுங்க வந்து அப்படியே 4 பேரும் பேசிகிட்டே இருக்குதுல, இதை எப்படியாவது நம்ம வெளியே கொண்டு வரணும், இந்த முரளியை வந்து திட்டம் தீட்டி அவனை எப்படியாவது அவனை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. முரளி கவனிச்சிட்டாரு, ஓ இது எல்லாம் உங்கள் திட்டம் தானா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு கிட்டக்க வந்த கையோட, என்ன 4 பேரும் கூட்டணி பண்ணுறீங்களா, என்னை விரட்டலான்னு முடிவு கட்டிட்டீங்களா, என்ன முடிவு கட்டணும் என்ன பேசணும் அப்படின்னு இங்கே பாருங்க. அவர் ஆக்கா சொல்ல கையோட இங்கே என்ன பண்ணுறாரு முரளி, ஓஹோ அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாம் பண்ணீங்களா, கண்டிப்பாக இனிமேல் நான் ஒன்றும் பயப்பட போகிறதில்ல, கண்ணாமூச்சி ஆட்டம் ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருந்தோம், இனிமேல் நேரடியாக விளையாட வேண்டியதான் அப்படின்னு சொன்ன கையோட ராகவ் என்ன பண்ணியிருக்கணும், உண்மைதான் தெரிஞ்சிருச்சே, போட்டு பலார் பலார் 4 சாத்து சாத்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஓ உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா, அப்போ பார்க்கலாம் களத்தில் இறங்குவோம், உன்னை உன்னோட முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சு என் அக்கா மனசுலேருந்து உன்னை எடுத்து எறிகிறேன் பாடுறா அப்படின்னு சபதம் விடுறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை ரெண்டையும் விரிச்சிட்டு செம்ம ஜாலியாக போகிறாங்க முரளி. கொஞ்சம் கூட எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற குற்ற உணர்வோ பயமோ எதுவுமே இல்லைங்க. பாட்டிக்கும் அஞ்சலிக்கு மட்டும்தான் தெரியல, அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, அங்கே சித்தப்பாவுக்கும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து என்ன பண்ணுறாங்க, சுந்தரியும் முரளியும் பேசுகிறாங்க. அத்தை அத்தை இங்கே வாங்க அத்தை, என்னடா அட முக்கியமான ஒரு விஷயம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்களா. என்ன கிருஷ்ணா என்ன சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? இதை வந்திருக்காளே ஒரு சிரிக்கி, அவள் யார் தெரியுமா? யார் அவள்? யார் அனுப்பி வந்திருக்கா தெரியுமா? அட சொல்லி தொலையண்டா அப்படிங்கிறாங்க. வேற யாரும் அனுப்பலை, இந்த ராகவ் 4 கூட்டணி தான். என்னது 4 கூட்டணியா? ஆமாம், உங்கள் பிள்ளையும் தான் சேர்ந்து நடிக்கிறான். உங்கள் பிள்ளை நீங்கள் அடக்கி வைக்க மாட்டீங்களா? அவனை ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுவேன். ஐயோ ஐயோ கிருஷ்ணா, என் பிள்ளைய ஒன்றும் பண்ணிடாத, அவங்க வீட்டுக்கு வாரிசு இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா என் வீட்டு வாரிசை எதுவும் க்ளோஸ் பண்ணிடாதப்பா, நீ நல்லா இருப்ப புண்ணியவாதி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க சுந்தரி. அதுக்கப்புறம் சரி சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்களா. எங்கே சொல்ல விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ தான் இந்த அவளை அனுப்புனது இந்த 4 பேர் சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பார்த்தியா, நல்ல வேளை நான் உண்மையை உளர தெரிஞ்சனே அப்படின்னு சொல்ல. இப்போ என்ன பண்ண போற கிருஷ்ணா? என்ன பண்ண போறேன், உண்மைதான் தெரிஞ்சிருச்சு, அவ இவங்க தான் அனுப்புன ஆள்னு, இனிமேல் நான் எதுக்கு பயப்படணும் அப்படிங்கிறாரா. அதுக்கப்புறம் ஒரு பிளான் போடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, இப்போ அவன் வந்து வேணுக்குனே நடிக்கிறான்னு நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, ஒரு வழி நம்ம ஐடியா பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஐடியா? போய் டக்குன்னு தாலியை கட்டப்போ, அவள் மாட்டேன்னு சொல்லிடுவாள்ல. ஆமாம்ல நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பிளான் போடுதுங்க. எல்லாரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வராரு முரளி. வந்த கையோட இவங்க பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. மச்சான் இங்கே வாங்க மச்சான் அப்படிங்கிற, இந்த வந்துட்டேம்மா என்னம்மா அப்படின்னு வராங்க. எல்லாரும் பார்க்குறாங்க, என்னது இவ்வளோ சொல்லு வடிஞ்சிட்டு போறானே, ஐயோ அப்படின்னு மாதிரி பார்க்குறாங்களா. முரளி கிட்டக்க வராங்க. வந்துட்டு என்னம்மா சந்து என்ன அப்படிங்கிறாங்களா. என்ன சந்துங்கிறான், ஐயோ அப்படின்ட்டு கிட்டக்க வந்து கையை பிடிக்கிறாரா. உடனே சந்திரா என்ன பண்ணுது, கையை எடுக்குது. என்னம்மாம்மா ஒரே மூடோட இருப்பீங்க போல இருக்கு, கையெல்லாம் தொடுறீங்க, ஆளெல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம தனியாக ராத்திரில பெட்ரூம்ல வச்சுக்குவோம், இப்போ கையை விடுங்க அப்படின்னு தள்ளிக்கிட்டே போதா. மவளே நீ தொட்டதுக்கே நீ போறியா, இருடி இரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சந்திரா எனக்கு நான் உண்மையை ஒத்துக்கிறேன், உன் மேலே நான் பாசமாக தான் இருந்திருக்கேன், எனக்கு சுயநினைவு போயிருச்சுமா, அதனால தான் நான் உன்னை மறந்துட்டேன் போல இருக்கு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன் மேலே மறுபடியும் பாசத்தை அதே பாசத்தை காட்டட்டுமா, ஐயோ மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி சொல்கிறானே என்ன பண்ணுறது அப்படின்னு உண்மையை சொல்லிடுவானா இல்லை நடிக்கிறானா அப்படின்னு ராகவையும் அப்படி கண்ணாலே பார்த்து கேட்குறாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் எல்லாம் நீங்கள் திட்டம் போடுறீங்களா, இருங்கடா மவனுங்களா, நான் உண்மையை வர வைக்கிறேன்டா அப்படின்ட்டு முரளி ஒரு பிளானை போட்டாங்களா. உடனே என்ன பண்ணாங்க, வாங்க நம்ம சாமி கும்பிட போவோம், இந்த வீட்டுக்கு வந்திருக்க என் பொண்டாட்டி குங்குமம் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிலே ஆகாசை பார்க்குறாங்க, ராகவை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு என்ன அப்படிங்கல, சரி அவன் போக்குக்கே போவான், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி போகிறாங்க. சாமியை கும்பிட்றாங்க. கும்பிட்ட கையோட என்ன பண்ணுறாரு முரளி, இங்கே பாருமா சந்து, உனக்கு நான் தாலி கட்டுறேன்னு வாக்கு கொடுத்து பழகுனேனா? ஆமாம் மச்சான். நான் தாலி கட்டாமல் வந்துட்டேனா? ஆமாம் மச்சான். இப்போ ஒன்றும் நீ கவலைப்படாத, நான் உனக்கு தாலியை கட்டுறேன் போதுமா அப்படின்னு சொன்ன கையோட, என்னது தாலியை கட்டுறீங்களா மச்சான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போதைக்கு பரவாயில்ல, உங்களுக்கு சுயநினைவு திரும்பட்டும், அப்புறம் தாலி கட்டிட்டு நீங்கள் சுயநினைவு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் எப்படி கட்டினேன்னு சொல்லிட்டீங்கன்னா. உடனே முரளி என்ன பண்ணாங்க, வேணும்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ சந்து, சந்துமா நீ கவலைப்படாதோ, இவ்வளோ பேர் சாட்சி இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வா வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்க அப்படியே கையை மறிக்கிறாங்க. இல்லை மாமா இன்னைக்கு நல்ல நாள் இல்லை, நல்ல நாள் பார்த்து தாலி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்ல சொல்ல, என்ன விளையாடுறியாடி, நடிக்கிறியாடி, எனக்கு எல்லாம் தெரியும்டி, நீ நடிக்கிற யார் அனுப்பி வந்தேன்னு எனக்கு தெரியும், அதனால நான் உனக்கு தாலி கட்டியே தீர்வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தாலி கட்டுறேன்னு நடிப்பேன்டி, நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன கையோட, ஓ ஓ ஓ அப்போ நீ நடிக்கத்தான் போறியா, நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சிருச்சா மவனே, நீ 8 அடி பாஞ்சனா நான் 800 அடி பாய்வன்டா இருடா அப்படின்னு இவங்க மனசுல நினச்சிக்கிறாங்க. ராகவ் வந்துட்டு அபி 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 பார்க்குறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அக்கா எப்படியாவது நடிக்கா ப்ளீஸ்க்கா, அவன் தாலி கட்ட வந்துட்டானே என்னக்கா பண்ணுறது, பாவம் கண்ணி விட்டுரு வேணான்னு சொல்லிடு, நான் ஏதோ உங்களை மாதிரி இருந்துச்சு வேற ஆள் போல இருக்கு அப்படின்னு ஓடி இருக்கா அப்படிங்கிறாங்களே. அபி நீ சும்மா இரு அபி, என்னை நம்பி ஒரு காரியத்துக்கு வந்துட்ட, நான் விட்டுருவேனா என்ன, இவனா நானான்னு பார்த்துருவான், சந்திராவா கொக்கா அப்படிங்கல. முரளி வந்துட்டு வாமா சந்து வா அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன பண்றாங்க, என்ன முரளி கிருஷ்ணா என் பேத்தியை விட்டுட்டு நீ தாலி கட்ட போறியா அப்படின்னு சொன்ன கையோட அபியும் ராகவும் பார்க்குறாங்க. ஆஹா சந்தர்ப்பம் சூப்பரா பாட்டி எடுத்து கொடுத்துட்டாங்க, வாங்க வாங்க பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா பாட்டி நம்ம அஞ்சலி அக்கா பாவம் இல்லை, ஏய் நீ யாருடி, உனக்கெல்லாம் அவர் தாலி கட்ட மாட்டாரு, மாமா நீங்க தாலி கட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளியை தடுக்கிறாங்க. ஏய் நீங்க நடிக்கிறீங்களாடா, நான் தாலி கட்டி தான்டா தீருவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சிட்டு, அதெல்லாம் இல்லை, ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, பாவம் அந்த புள்ள பாவம் எவ்வளோ அழுகுது, நான் தாலி கட்டுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி எல்லாருமே சித்தப்பா வந்துட்டு அதெல்லாம் வேணாம் வேணாம், என் பிள்ளைக்கு நீ துரோகம் பண்ணாத கிருஷ்ணா, அவளுக்கு ஏதாவது ஃபைசல் பண்ணிக்கிருவோம், ஏம்மா உனக்கு எத்தனை லட்சம் வேணாலும் தரேம்மா, என் பேத்தி வாழ்க்கையில தலையிடாதம்மா அப்படின்னு பாட்டி சொல்ல, அதே மாதிரி ராகவும் ஆகாசம் அதெல்லாம் முடியாது மாமா நீங்க தாலி கட்டாதீங்க, அட சும்மா இருங்க, நான் தாலி கட்டியே தீருவேன், நான் ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், என்னைக்குமே என் வாழ்க்கையில அதை நினைக்கவே மாட்டேன், அட பாவி நீ துரோகம் பண்ண மாட்டியா அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. ஆனா சுந்தரி என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, அடேங்க அப்பா உலகமாக நடிப்புடா சாமி, நீ வந்து ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், ஒரு பொண்ணுக்கு இல்லடா 2 பொண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்கடா, உன் பொண்டாட்டிக்கும் சரி அபிக்கும் சரி 2 பேரையும் நீ ஓட்டலாம் தானே நினச்சிருந்த, எப்பா சரி எப்படியோ பண்ணிட்டு போகிறேன் போ, நம்ம வழியில் குறுக்கிடாமல் இருந்தால் சரி அப்படின்னு சுந்தரி நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே நெருங்கி வரான் தாலி கட்டுறதுக்கு, கிட்டக்க வராங்க முரளி. வந்த கையோட இங்கே என்ன பண்ணுறாங்க சந்திரா அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. அபி ராகவ் ஆகாஷ் எல்லாம் பார்க்குறாங்க, என்ன பேசாமல் நிற்கிற, அவன் அதெல்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்ட்டு, கட்டு மச்சான் கட்டு அப்படியே அவ சொல்லுவா பார்த்தீங்களா திமிரு படத்தில், கட்டு மாமா கட்டு அப்படின்னு அதே மாதிரி சொல்லுது, கட்டு ம் ம் அப்படியே நெஞ்சை நிமித்திக்கிட்டு இந்தா தலையை ஓ தலையை குனியணுமா, குனிகிறேன் குனிகிறேன் கட்டு மாமா கட்டு அப்படின்னு சொல்லல, மச்சான் கட்டு மச்சான் கையை பிடிச்சி கொண்டாந்து தாலியை கழுத்தில் வைக்கிறாங்க, கட்டு கட்டுன்னு. ஐயோ இவன் என்ன பயப்படுவா வேணான்னு சொல்லுவான்னு பார்த்தா கட்டு கட்டுன்னு சொல்கிறாளே. அடச்சே என்ன இது, இவ சரியான மோசமான பொம்பளையா இருப்பா போல இருக்கே, தாலி கட்டுறதை பற்றி கொஞ்சம் கூட அச்சமே இல்லை. சுந்தரி பார்க்குது, டேய் என்னடா அவ பாட்டுக்கு நிற்கிறாத, கட்டிவிடாத, வேற ஏதாவது சொல்லு, அத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும், இவன் என்ன கட்ட சொல்கிறா, என்னை ஏதாவது காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்களா. உடனே சுந்தரி இருந்துட்டு கிருஷ்ணா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தட்டி விட்றாங்க. தாலியை பிடுங்கிடுறாங்க. என்ன எங்கள் பிள்ளைக்கு நீ துரோகம் பண்ணுறியா, அவ யாரோ எவ்வளோ, உன்னை நாங்கள் நம்புகிறோம், அஞ்சலி பாவம் அவளுக்கு நீ மட்டும்தான் புருஷன், உனக்கு அவ மட்டும்தான் பொண்டாட்டி, அஞ்சலி இருக்கல இவ கழுத்துல நீ தாலி கட்டக்கூடாது, நீ வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்களா. அப்பாடா தப்பிச்சாமடா தம்பராயம் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லல, நீ வா கிருஷ்ணா உனக்கு சுயநலம் திரும்பின அப்புறம் பார்த்துக்கலாம் அவகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டி போகிறாங்க. அத்தை என்னை காப்பாத்துனீங்க அத்தை, இல்லைன்னா நான் செத்தேன் அப்படிங்கிறாங்களா. வா வா நான் இருக்கல எதுக்கு பயப்படுற, நீ பாட்டுக்கு லூசுத்தனமா மடத்தனமா தாலி கட்ட போற, இல்லை அவள் மாட்டேன்னு சொல்லிடுவான்னு நினச்சேன், இவங்க தான் நடிக்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் அவ என்ன தாலி கட்ட ரெடியாக இருக்கா, கொஞ்சம் விட்டா உன் கூட வாழலாம்னு நினச்சிருப்பாளோ, அதான் இலவசமாக சாக்பாட் அடிச்சிச்சுன்னு நினச்சிட்டா போல இருக்கு. ஆமாம் ஆமாம் நல்லா அழகாக இருக்கிற, வசதியாக சொத்து பத்தோடு இருக்கிற, அதனால இந்த வசதி ஏன் விடணும் அப்படின்னு நினச்சிருப்பாளோ. அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, ஆமாடா நிறைய பொண்ணுங்கள் ஒன்று ரெண்டு இப்படி தான் இருக்குதுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அபி கழுத்தை தவிர நான் மனசார யார் கழுத்துலையும் தாலி கட்ட மாட்டேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அஞ்சலி கழுத்தில் கட்டினது அது மனசார கட்டலத்தை நீங்கள் சொல்லி கட்டுனேன், இது அபி கழுத்தில் கட்டுற தாலி மட்டும்தான் என் மனசார கட்டுறது. சரி சரி என்ன எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே சந்திராட்ட அபி வந்து ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்களா. அதை கவலைப்படாதம்மா நான் பார்த்துக்கிறேன், அவன் என்ன சொன்னான் தெரியுமா, நான் தாலி கட்டு வேண்டி நீ மாட்டேன்னு தானே சொல்லுவ, அப்போ உன் குட்டு உடப்படும் அப்படின்னு அவன் வாயாலே உளறிட்டான். யாரும்மா சொன்னது இவெல்லாம் வில்லேன்னு, சரியான வெத்து விட்டு எப்படி யாரா சொல்லுவாங்களா, அதில் தான் நான் உஷாராயிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் பாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பேன், ஐயோ கட்டாதீங்கன்னு சொல்லியிருப்பேன், நம்ம குட்டு பூரா எல்லாம் உடஞ்சிருக்கும், வண்டவாளம் தண்டவாளம் ஏறி இருக்கும். நல்ல வேளை நீ சுதாரிச்சுட்ட சந்திரா, thank you thank you சூப்பர்மா அப்படின்னு ஆகாஷ் ராகவும் அப்படியே வாழ்த்து சொல்கிறாங்க. இந்த வாழ்த்துக்காக நான் அதெல்லாம் பண்ணேன், அவன் என்ன பண்ணுறது, அவன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கிறது அதானே புரியலை. அதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, எங்களை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நாங்கள் தான் உன்னை கூட்டியாந்து இங்கே வச்சிருக்கோம்னு. ஐயோ அப்புறம் அதனால இனி ஒன்றும் பண்ண முடியாது, அவன் வந்து வேணுக்குனே நடிக்கிறான், அதனால நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லல. பார்க்கலாம்க்கா, அதுக்குள்ளே இன்னும் 2 நாள் பார்ப்போம், இதான் ஒரு வாரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.